இளிச்சக்கா, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும்னு. நீங்க, உங்க வீட்டுக்காரு, உங்க மகா எல்லாரும் வந்துடணும்.
நானும் என் மவளும் வந்துருவோம் தலைவரே. எங்க வீட்டுக்காரர் எங்க கிடக்கான்னு தெரியலையே.
பார்த்து பிறக்கி கூட்டுவாங்கக்கா.
சரி தலைவரே, வீட்டுக்காரர் இங்கே எங்கனையாவது விழுந்து கிடப்பான், தூக்கிட்டு வாரேன். சரி காஞ்சனா, நாங்க போயிட்டு வரட்டுமா? தலைவரே, லட்சுமி வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்தாச்சா?
ஆ, கொடுத்தாச்சுக்கா. நேத்தே போய் லட்சுமி வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டோம். இன்னைக்கு பட்டம்மா பாட்டி வீட்டுக்கு போனோம். அடுத்து உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். இனிமேதான் மற்ற ஆட்களுக்கெல்லாம் கொடுக்கணும்.
அப்படியா தலைவரே? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஏங்க, அடுத்து மாலா வீட்டுக்கு போகுமா?
ராணி, நேரம் ஆயிட்டு, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு. இப்போ நேரம் வீட்டுக்கு போயிருவோம். நாளைக்கு காலையில மாலா வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்க, உங்களுக்கு ரொம்ப பசிக்கும். சரி வீட்டுக்கு போயிடுவோங்க. போன உடனே முதல்ல ஒரு காப்பியை போட்டு தந்துருது என்ன? காப்பி போட்டு கொடுத்துட்டு பிறகு நான் சட்னி அரைச்சி தோசை சுடுதேன்.
அட கடவுளே, இதை மறந்து போய் வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டேனே. இவ வீட்டுக்கு போனோன்னா காப்பியை போட்டு நீட்டுவாளே, என்ன செய்ய? அடடே, நம்ம சில்பா.
குட் ஈவினிங் தலைவரே.
என்னம்மா, ரேஷன் கடையில் வேலையை முடிச்சிட்டு இப்போ தான் வீட்டுக்கு போறியோ?
ஆமா தலைவரே.
என்னம்மா, 5 மணிக்கு உனக்கு கடை முடிஞ்சிரும்ல, நீ என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு போற?
அது ஒண்ணு இல்ல தலைவரே, இன்னைக்கு கொஞ்சம் லோடு வந்துச்சு, அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு போக கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, வேற ஒண்ணும் இல்ல.
சரிம்மா, மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், பத்திரிக்கை கொடுக்க வரணும். நீ வீட்டில் இருக்கும்போது வரவா, இல்லைன்னா ரேஷன் கடையில் வந்து கொடுத்துறவா?
என்ன தலைவரே இப்படி கேட்கிறீரு? அதெல்லாம் நான் ஒண்ணும் நினைச்சுக்கிட மாட்டேன். நீங்க இப்பவுமே கொடுங்க, நான் வாங்கிட்டு போறேன். ஏமா, ரோட்ல வச்சு கொடுக்கறது மரியாதையா இருக்காதுமா. நாங்களே வந்து கொடுக்கோம். எங்க வந்து கொடுக்கணும்னு மட்டும் சொல்லு. என்ன தலைவியக்கா இப்படி எல்லாம் பேசுவீங்க? நான் ஒண்ணு நினைச்சுக்கிட மாட்டேன். நீங்க வீட்டுல எல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க இப்பவுமே கொடுங்க, நான் கல்யாணத்துக்கு வந்துருவேன்.
ஏம்மா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? வீட்டில் வந்து பத்திரிக்கை கொடுக்கலன்னு கல்யாணத்துக்கு வராம விட்டுறாத.
அட போங்க தலைவரே, நான் அப்படி எல்லாம் நினைக்கிற ஆளு கிடையாது. நீங்க பத்திரிக்கை கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நான் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வருவேன்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. ராணி, அந்த பத்திரிக்கை எடு. இந்த அம்மா சில்பா, பத்திரிக்கையை வாங்கிக்கோ.
என்ன தலைவரே, பத்திரிக்கை கேட்டா நகைப்பெட்டியை தாரீரு?
ஏம்மா, நகைப்பெட்டி இல்லைம்மா, கல்யாண பத்திரிக்கை தான். வாங்கி திறந்து பாரு.
ஆஹா, அற்புதமா இருக்கு. கல்யாண பத்திரிக்கை நல்ல டாப் டக்கரா இருக்கு. சூப்பரா செஞ்சிருக்கீர் தலைவரே.
ஒரே பிள்ளை கல்யாணம், நல்லா செய்ய வேண்டாமா?
தலைவரே, உள்ள இருக்கிறது வெள்ளி பிள்ளையார் மாதிரில இருக்காரு.
ஆமாம்மா, வெள்ளி பிள்ளையார் தான். வீட்டில் கொண்டு பத்திரமா வச்சுக்கோ.
ஆட்டும் தலைவரே, உங்க ஞாபகமா பத்திரமா வச்சுக்கிடுவேன். நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
சரிம்மா, கல்யாணத்துக்கு மறக்காம வந்துரு என்ன.
ஆட்டும் தலைவரே, அதை நான் மறக்க மாட்டேன். கண்டிப்பா வந்துருவேன். ஏம்மா, கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை தாம்மா வச்சிருக்கோம். கடையில வேலை இருக்குன்னு போயிடாத, சரியா? வந்துரு. என்ன கத்திரிக்காய் மண்டை தலைவி அக்கா இப்படி சொல்லுதீங்க? வேலை நாள்ல கல்யாணம் வச்சா கூட நான் லீவ் போட்டு வரத்தான் செய்வேன். நம்ம வீட்டு கல்யாணம், நான் எப்படி வராம இருப்பேன்? இப்படி எல்லாம் பேசாதீங்க பாத்துக்கோங்க. கண்டிப்பா நான் வந்துருவேன். பேச்சோட பேச்சா கத்திரிக்காய் மண்டைங்காலே. சரிம்மா, போயிட்டு வா, ரொம்ப நல்லது, வந்து சேர்ந்துரு. சரி தலைவரே, நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுக்கு போறேன். என்ன ஒண்ணு போனா ஒண்ணு வருது? இப்ப தான் சில்பா போனா, அதுக்குள்ள பொக்கவாய் தாத்தா வராரு.
தலைவர் தம்பி, மகளுக்கு கல்யாணமாம்ல? ஆமா தாத்தா, மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். இப்பதான் உங்க வீட்டுல போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்தோம். அதான் பட்டமா சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் இப்பதான் வந்து பத்திரிக்கை வைக்க வந்தீங்கன்னு. அதான் பின்னாடியே ஓடி வந்தேன். என்னாச்சு தாத்தா, பின்னாடியே ஓடி வந்தீங்களா? எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதனாலதான் ஓடி வந்தேன்.
என்ன வேணும் தாத்தா, கேளுங்க.
தலைவர் தம்பி, நான் நல்ல பாட்டு பாடுவேன். அப்படியா தாத்தா, நல்ல பாட்டு பாடுவீங்களாக்கும்? அதுக்கு இப்ப என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை தம்பி, எனக்கும் பாட்டு பாடணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருக்கு. எங்க போய் பாடன்னு தெரியல. உன் மவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேல்ல, மவ கல்யாணத்துல நான் ஒரு பாட்டு கச்சேரி நடத்தட்டா? என்ன தாத்தா சொல்லுதீங்க? பாட்டு கச்சேரி நடத்த போறீங்களா? நீங்க பாட்டு பாடுவீங்கன்னே எனக்கு தெரியாது. கச்சேரி எப்படி நடத்துவீங்க? என்ன தம்பி இப்படி சந்தேகமா கேட்க? நான் நல்ல அழகா பாடுவேன் தெரியுமா? வேணா ஒரு பாட்டு பாடி காட்டட்டா? தாத்தா, எங்களுக்கு இப்ப நேரம் இல்லையே, இன்னொரு நாளைக்கு உங்க பாட்டை கேட்கேன். ஒரு பாட்டு கேட்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? கேட்டுட்டு போங்க, ஒன்றும் குறைஞ்சு போயிடாது.
பொக்கவாய் தாத்தா பாட்டு பாடுவீராக்கும்?
என்ன இழிச்சவளே இப்படி கேட்டுட்ட? நான் நல்ல பாட்டு பாடுவேன் தெரியுமா? பாட்டு மட்டும் இல்ல, நல்ல பாட்டு பாடிக்கிட்டே நல்ல டான்ஸும் ஆடுவேன். இப்போ ஆடி காட்டட்டா? பாரு, இப்போ ஒரு நல்ல பாட்டு பாடிக்கிட்டு ஆடி காட்டுதேன், நல்லா பாருங்க. அப்பந்தான் என் அருமை உங்களுக்கெல்லாம் தெரியும். வந்தேண்டா பால்காரே, பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், ஒன்னால முடியாது தம்பி. அட பாதி புள்ள பொறக்குதப்பா, பசும்பால தாய்ப்பாலா நம்பி.
இந்த பொக்கவாய் தாத்தாக்கு இதெல்லாம் தேவையாம்மா? இதுக்கு பேரு தான் சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிடுறது.
எத்தே, அந்த கிழவி கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும் நைட்டத்தே. ஏன் அந்த கிழவி அப்படி இருக்கு?
எனக்கு என்ன தெரியும் மருமவளே, என்னத்துக்கு அவ இப்படி இருக்கான்னு?
நாளைக்கெல்லாம் நாங்க யாரும் போக மாட்டோம் தே. நீங்க எங்களை போக சொல்லக்கூடாது சரியா? இன்னைக்கு தப்பிச்சு வந்ததே பெரிய பாடு.
சரி மருமவளே, அது எப்படி அனுப்புவேன்? இன்னைக்கு தெரியாம அனுப்பி தொலைச்சிட்டேன். நாளைக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன், பயப்படாத.
எத்தே, சிம்ரனை நினைச்சா பாவமா இருக்குத்தே. என்ன செய்ய போறான்னு தெரியல. அந்த கிழவி இவளுக்கு மாமியாரா வந்து வாச்சுதுன்னா சிம்ரன் பிள்ளை ரொம்ப பாவம். என்ன பாடுபடுத்துது தெரியுமா அந்த கிழவி?
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி போட்டு அடிச்சிருக்காளே, அவளை என்னத்த செய்ய?
எத்தே, அந்த பொம்பளை நல்லா தான் இருக்கு. திடீர்னு அந்த ஸ்கேலை கையில பார்த்தோன்னு என்ன நினைக்குமோ தெரியல, அப்படியே சைக்கோ மாதிரி மாறி எல்லாரையும் அடிக்க ஆரம்பிச்சிருது. அடிச்சு முடிச்சு வெறி தீந்தாதான் அதுக்கு நிம்மதியா இருக்கும் போல. சரியான சைக்கோ, சைக்கோ செல்லத்தாயி.
மருமவளே, சைக்கோன்னு என்னது? இந்த படத்துல எல்லாம் ஆட்கள் எல்லாம் கடத்திட்டு போய் வச்சு கழுத்தறுத்து கொள்ளுவாங்களே, அதானே?
எத்தே, இது கொல்ற சைக்கோ கிடையாது, இது அடிக்கிற சைக்கோ. ஒரு ஸ்கேலை வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கிட்டு அலையுது.
எப்படியோ தப்பிச்சு வந்தீங்களே. சரி, சிம்ரன் அம்மா வந்து என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
எத்தே, சிம்ரன் அம்மாக்கு எப்படி தெரியும்? நானும் சொல்ல மாட்டேன், சிம்ரனும் சொல்ல மாட்டா. பிறகு எப்படி அவங்க அம்மாக்கு தெரிய போகுது? நீங்க பேசாம இருங்க, அதுக்கு ஏன் கவலைப்படுதீங்க?
அது இல்ல மருமவளே, நீயும் சொல்ல மாட்ட, சிம்ரனும் சொல்ல மாட்டா. ஆனா நான் சொல்லி தொலைச்சிட்டேனே.
என்னத்தை சொல்லுதீங்க? சிம்ரன் அம்மாட்ட சொல்லிட்டீங்களா?
சொல்லாம எப்படி இருக்க முடியும் மருமவளே? அவ பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கா. நம்ம பாத்துக்கிட்டு சும்மா இருந்தோமான அவங்க அம்மாக்காரி வந்து கேப்பால்ல, நம்ம எங்க கொண்டு மூஞ்ச வைக்க? பதில் சொல்லி தானே ஆகணும். அதனாலதான் அவங்க அம்மாட்ட முதலே சொல்லிட்டேன்.
சரியா போச்சு போங்க. எதையும் யோசிக்காம நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க. இப்ப அவங்க வந்து சண்டை கிண்டை போட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டா என்ன செய்ய? சிம்ரன் வாழ்க்கையில வீணா போகும்.
ஐயையோ, அப்படி ஒண்ணு இருக்கோ? முட்டாத்தனம் பண்ணிட்டனோ?
என்னத்தையாவது ஒன்று ஏட்டிக்கு போட்டி செஞ்சிட வேண்டியது. பிறகு முட்டாத்தனம் பண்ணிட்டேனோ அதை பண்ணிட்டேனோ இதை பண்ணிட்டேனோன்னு சொல்ல வேண்டியது. ஏன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல நீங்க. மாலா, மங்கம்மாக்கா எப்படி இருக்கீங்க?
வாமா சானியா, வாங்க அண்ணாச்சி. முத தடவை எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அண்ணாச்சி, வாங்க உட்காருங்க.
மங்கம்மாக்கா, நான் ஒன்றும் உட்கார வரல. உங்க எல்லாரையும் போட்டு அந்த செல்லத்தாய் அடி அடின்னு அடிச்சிருக்கா. நீங்க எல்லாரும் அவளை சும்மா விட்டீங்க. அவங்கள என்ன செய்ய முடியும் சானியாக்கா? என்ன இருந்தாலும் சிம்ரனுக்கு மாமியார் ஆக போறாங்க. நம்ம அப்படியே அவங்கள எதுவும் செய்ய முடியாதுல்ல. பிறகு சிம்ரன் வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அதனாலதான் அடி வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா அடி வாங்கிட்டு வந்தீங்கம்மா, போங்க. செல்லத்தாய்க்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, சரியான சைக்கோ. சானியாக்கா, என் மனசுல இருக்கிற விஷயத்தை எப்படி நீங்க கரெக்டா சொன்னீங்க? இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால அவங்களுக்கு சைக்கோ செல்லத்தாயின்னு ஒரு பேர் வச்சேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சிம்ரன் எங்க? இப்போ தான் செல்லத்தாய் வீட்டுல இருந்து தப்பிச்சு ஓடி வந்தோம். வந்த உடனே ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டா. கூப்பிட்டாலும் வர மாட்டேக்கா. அப்படியா? சரி, நாங்க ரெண்டு பேரும் போய் ரூம்ல போய் பார்த்துட்டு வரோம்.
சானியா, பிள்ளைகிட்ட கோவப்பட்டு பேசிடாத என்ன, பாவம் அவளே மனசு கஷ்டத்துல இருப்பா. நீ வேற அவளை எதுவும் சொல்லிடாத, கொஞ்சம் மெதுவா பொறுமையா பேசு என்ன.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் மங்கம்மாக்கா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
எத்தே, அவங்க உள்ள போறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. உள்ள போய் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே. எல்லாம் உங்களால தான்.
என்ன மருமோளே, பழிய தூக்கி என் தலையில போடுதே?
ஆமா, பெரிய பாறாங்கல்லையே தூக்கி உங்க தலையில போட்டேன். ஒரு பழியை தானே போட்டேன். நீங்க மட்டும் சும்மா இருந்திருந்தீங்கன்னா இப்ப அவங்க ஊர்ல இருந்து வந்திருப்பாங்களா? நான் 2 நாள்ல சிம்ரனை பேசி ஏதாவது சமாதானப்படுத்தி இருப்பேன்ல. ஆ, நீங்க எதுக்கு சொல்லி கொடுத்தீங்க? இப்போ உங்களால தான் தேவையில்லாத பிரச்சனை. இப்போ இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு வேற தெரியல.
என்ன மருமோளே, நீ எனக்கு சப்போர்ட் அடிச்சு பேசுவேன்னு பார்த்தா நீ ஏன் என்னைய மாட்டி விட்டுருவ போலயே.
எத்தே, அப்படியெல்லாம் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் தே. சும்மா உங்களை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, அவங்க உள்ள பேசிட்டு வரட்டும். நான் அதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு காப்பியை போட்டு வந்துருதேன். ரொம்ப தூரத்துல இருந்து களைச்சு போய் வந்திருப்பாங்கல்ல.
ஆ சரி மருமோளே, காப்பி கொடு. அப்படியே அத்தைக்கும் சூட ஒரு காப்பி கொண்டு வாயேன், தலை ரொம்ப வலிக்கு.
சின்ன பிள்ளை மாதிரி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட வேண்டியது. பிறகு மருமோளே தலைவலிக்கு காப்பியை கொடு டீயை கொடுன்னு கேட்க வேண்டியது. காப்பி டீக்கு பதிலாக பேசாம ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்க்குற சுகமே தனி. எப்பா கிளவி அடிச்சு அடுக்கி 4 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் போலயே.
போனை நோண்ட ஆரம்பிச்சிட்டாளா? இனிமே வீடு உருப்பிட்ட மாதிரி தான். அடிய நெட்ட கொக்கே, சும்மா தானே படுத்து கிடக்க, போய் சப்பாத்திக்கு மாவு பிணையலாம்ல.
என்ன சொன்னீங்க மாமியார்? சரியா காது கேட்கல, இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஏன் சொன்னது காதுல உள்ளலையோ? சப்பாத்திக்கு மாவு பிணைய சொன்னேன். சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சுட்டு அப்படியே சாம்பார் வெங்காயம் ஒரு 1.5 கிலோ வச்சிருக்கேன், அதையும் உரிச்சு வச்சிரு. நாளைக்கு கோழிக்கறி குழம்பு வச்சு தாரேன்.
ஒரு மனுஷி எவ்வளோ அடி வாங்கி எவ்வளோ தடைகளை தாண்டி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு நாய்படாத பாடுபட்டு ஓடி வந்து வீட்டில் படுத்து கிடக்கா, சப்பாத்திக்கு மாவு பிணையணுமோ உங்களுக்கு?
என்னட்டி உளறிக்கிட்டு இருக்க? அதான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வகுப்புக்கு போயிட்டு வந்தேல, அங்க பூரா நீ சும்மா தானே உட்காந்துருப்பீங்க. அவ என்ன வேலை செய்யணும்னு சொல்லி கொடுத்துருப்பால, அந்த வேலையை செய். போ, போய் சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வை. கோதுமை மாவை எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன், சரியா? அதை எடுத்து போட்டு ஒரு பாத்திரத்துல போட்டு பிணைஞ்சு மூடி வச்சிரு. பிறகு வெங்காயத்தை உரிச்சு வச்சிரு, நான் வாரேன்.
கோதுமை மாவா பிசையணும்? இருங்க, உங்களுக்கு நான் போய் பிசைஞ்சு வைக்கேன், வாங்க.
பரவாயில்லையே, செல்லத்தாயே பாராட்டணும் போலயே. ஒரு நாளையே நல்ல வேலை செய்ய சொல்லி கொடுத்துட்டாளே. சொன்ன உடனே இவ எந்திரிச்சு மாவு பசைய போறாளே.
மனுஷிங்க உடம்பு வலியில துடிச்சிட்டு கிடக்கா, இவங்களுக்கு சப்பாத்தி கேட்கும் இன்னைக்கு. இன்னைக்கு எப்படி நீங்க சப்பாத்தி திங்கீங்கன்னு நானும் பார்க்கேன்.
கடவுளே, நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். இதுக்கு முன்னால இவ்வளவு கவலைப்பட்டதே இல்லையே. இப்போ என்னால கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க முடியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வருது. நான் என்னதான் செய்யணும், என்ன முடிவெடுக்கணும், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கே. மம்மியையும் டேடியையும் பார்க்கணும் போல இருக்கு. ரெண்டு பேரையும் கூட இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். சிம்ரன் கண்ணா.
என்ன கண்ணா, இந்த டேடியை மறந்துட்டியா?
இல்ல டாடி, மறக்கல. இப்போ தான் உங்க ரெண்டு பேரையும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க ரெண்டு பேருக்கும் ஆயுசு 100. அப்படியா கண்ணா? அப்ப 101வது வயசு ஆனோடனே மண்டையை போட்டுறணுமா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் மம்மி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ சந்தோஷமா இருக்கிற லட்சணம் தான் உன் மூஞ்சிலே தெரியுதே. என்கிட்ட போய் சொல்லுதியோ? இல்ல மம்மி, உண்மையாவே நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுது. அப்ப நாங்க உள்ள வரும்போது எதுக்குமா அழுதுகிட்டு இருந்த?
அந்த செல்லத்தாயி உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்கா. நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்க. அம்மாவும் அப்பாவும் இருக்கிறதே மறந்துட்டியோ? மம்மி, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் ஊர்ல இருந்தா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சியோ?
சிம்ரன் செல்லம், இதெல்லாம் நீ அப்பாட்ட அம்மாட்ட முதலே சொல்லியிருக்கலாம்ல.
என்ன இருந்தாலும் என் மாமியார், நான் எப்படி டாடி சொல்லிக் கொடுக்க முடியும்? அதான் சொல்லாம மறைக்கணும்னு நினைச்சேன். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நாங்க ரெண்டு பேரும் உனக்கு அப்பா அம்மா, எங்க இருந்தாலும் நாங்க உன்னைய தான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். நான் தற்செயலா மங்கம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க தான் எல்லாத்தையும் சொன்னாங்க. சரி, ரெண்டு பேரும் ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. சரி கண்ணா, உட்காந்தாச்சு. என்ன விஷயம் நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்லு. மம்மி, அந்த ஆண்டிக்கு என்னைய பிடிக்கவே இல்லை மம்மி. முதல்ல இருந்து நம்ம யாரையுமே அவங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. செய்யறது எல்லாமே தப்பு தப்புன்னு அடிக்காங்க மம்மி. பாத்தீங்களாங்க நம்ம பிள்ளை எப்படி அழுகுறான்னு? அந்த செல்லத்தாய் நம்ம பிள்ளை என்ன அடி அடிச்சிருக்கா? என்னைக்காவது நம்ம பிள்ளை அழுது நம்ம பார்த்துருக்கோமா? அவளை சும்மா விடக்கூடாதுங்க. அவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்.
நீ ஒன்னும் கவலைப்படாத சானியா, கமிஷனர் என் ஃப்ரெண்டு தான். அவர்கிட்ட சொல்லி அந்த அம்மாவை பிடிச்சி ஜெயில போட்டுருவோமா?
ஆமாங்க, அப்படித்தான் செய்யணும். ஏற்கனவே ஒரு தடவை ஜெயிலில் பிடிச்சி கொண்டு போட்டேன், அப்பவும் அதை அடங்க மடக்கி அதுக்கு மேலதான் திமிர் பண்ணிக்கிட்டு அலையுது. அது ஏதாவது ஒன்று பண்ணி திமிர அடக்கி தான் ஆகணும். ஐயோ, ஆண்டி ஜெயிலுக்கு அனுப்பிடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நம்ம அப்படிலாம் செய்யக்கூடாது. பாவம் அவங்க சூர்யாவோட அம்மாவாச்சே. மம்மி, டாடி. என்ன கண்ணா, என்ன வேணும்? சாப்பிட எதுவும் வேணுமா? பிரியாணி வாங்கிட்டு வரட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மம்மி. பிறகு எதுக்குமா கூப்பிட்ட? மம்மி, ஆண்டியை ஜெயிலில் போட வேண்டாம், பாவம் அவங்கள அப்படியே விட்டுருங்க. என்ன விளையாடுதியா? என்னை பார்த்தா கேன கிறுக்கி மாதிரியே தெரியுது. என் பிள்ளைய அவ அடிச்சு கொடுமைப்படுத்துவா, நான் பார்த்துக்கிட்டு சரின்னு சும்மா விடணுமோ? இல்ல மம்மி, அதுக்கு பதிலாக நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன சொல்லு? ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டாமா? அப்ப அவளை போட்டு தள்ளிடுமா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மம்மி, அப்படிலாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. வேற என்ன செய்யணும் சொல்லு? நீ ஆசைப்பட்டதுனால தானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆ, போன போது நீ என் பிள்ளைய கொண்டு போய் அவனை கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதிச்சா அந்த பொம்பளை என்னெல்லாம் பண்ணியிருக்கு? ஆ, இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அதுக்கு தான் சொல்லுதேன் மம்மி, நீங்க ஒன்றும் யார்கிட்டையும் போய் கெஞ்சி எதுவும் செய்ய வேண்டாம் மம்மி. அவங்களையும் நம்ம எதுவும் செய்ய வேண்டாம். பேசாம இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோம், நம்ம ஊருக்கே நம்ம போயிருவோம். என்னம்மா திடீர்னு கல்யாணம் வேண்டாங்க? ஆமா மம்மி, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன். அந்த ஆண்டி வீட்டில் போய் என்னால் இருக்க முடியாது மம்மி. அவங்க சரியான ஈகோ பிடிச்சவங்க. அவங்களுக்கு என்ன கண்டாலே பிடிக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வாழ்றதெல்லாம் நடக்காத விஷயம். அதனால இதை எப்படியாவது கேன்சல் பண்ணிருங்க மம்மி. சிம்ரன் கண்ணா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நீ எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா உன்னைய நம்பி ஒரு சூர்யான ஒரு பையன் இருக்கான்ல, அவன் வாழ்க்கையை நினைச்சு பாத்தியா? அவனுக்காக தான் மம்மி இவ்வளவு நாளா தாங்கிக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு நடந்ததெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அவங்க கூட என்னால வாழ முடியாது மம்மி. தயவு செஞ்சு நம்ம ஊருக்கு போயிருவோம். இல்லைன்னா நான் இங்க இருந்தா கூட மாலாக்கா வீட்டுல இருந்துக்கிடுதேன். நான் அவங்க வீட்டுக்கும் போக வேண்டாம், அவங்க வரவும் எனக்கு வேண்டாம். சரி கண்ணா, எடுத்தவங்க கவுத்தோன்னு உடனே முடிவெடுக்காத. நீ எதுனாலும் நல்லா யோசிச்சு முடிவெடு. நீ என்ன முடிவெடுத்தாலும் அம்மாவும் அப்பாவும் உன் கூட துணையா நிப்போம், சரியா? Thanks mummy. அழுதுகிட்டே இருக்காத, முதல்ல அழுகை நிறுத்து. ஆ, அழுகை நிறுத்திட்டியா? சரி, இன்னும் அழக்கூடாது இல்ல? நான் 2 நாளைக்கு டைம் எடுத்துக்கோ, நல்லா யோசி. அப்பாவும் நானும் ஊருக்கு போல, உன் கூட தான் இருக்க போறோம். நீ நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு, சரியா? ஆ, okay mummy. சரி கண்ணா, உனக்கு இன்னும் பசிக்கலையா? இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்க. ஐயோ மறந்துட்டேனே, ரொம்ப பசிக்கு மம்மி.
சரி வாங்க, எல்லாரும் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம்.
மம்மி, மாலாக்கா, லட்சுமி அக்கா, நெட்டச்சி எல்லாரையும் ஹோட்டலுக்கு கூட்டு போகுமா? சரி கண்ணா, எல்லாரையும் கூப்பிட்டுக்கோ.
மாலாக்கா மாமியார் எவ்வளோ அழகா கொண்டு வந்து கோழிக்கறி வச்சு மதியானம் சுட சுட சோறு கொடுத்துச்சு. எனக்கும் தான் ஒரு மாமியாருன்னு ஒன்று வந்து வாச்சிருக்கே. சப்பாத்திக்கு மாவு பிணையணுமாம்ல, சப்பாத்திக்கு இரு கிழவி என்ன செய்தேன்னு பாரு. மருமக போனாலே அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சு, மத்தியானம் சாப்பிட்டாளா இல்லையா, கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. நைட்டு மட்டும் நல்லா சப்பாத்தி வேணுமா.
சப்பாத்தி செய்வது எப்படி இப்போ சொல்லித்தர மக்களே, எல்லாரும் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன செய்யணும்னா, மாவு பிணையறதுக்கு ஒரு நல்ல பெரிய கிண்ணமாக எடுத்துட்டு பிறகு ஒரு கோதுமை மாவு பாக்கெட்டை எடுக்கணும். பிறகு பாக்கெட்டை உடச்சி அந்த மாவு பூரா ஒரு கிண்ணத்தில் அப்படியே கொட்டிடணும். அப்படித்தான் அப்படித்தான், பாக்கெட்டை உடச்சி அவ்வளத்தையும் அப்படியே மொத்தமாக கவுத்திடணும். மாவை கொட்டின பிறகு என்ன செய்யணும்னு தெரியலையே, மறந்துட்டேனே. சரி, கொஞ்ச நேரம் யோசிப்போம், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். கிடச்சிட்டு கிடச்சிட்டு ஐடியா கிடச்சிட்டு. இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கணும். ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க, பாட்டில் இருக்கிற தண்ணி அவ்வளவும் காலியாகிற வரைக்கும் ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றின பிறகு கரண்டியை போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். என்னமோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கே, என்னதுன்னு தெரியலையே. கரண்டியை போட்டு நல்லா கிண்டிட்டேன், ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு டவுட்டாகவே இருக்கே, கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கே. தண்ணி ஊற்றுவோமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா சரியாக இருக்கும்னு நினைக்கேன். ஒரு பாட்டில் தண்ணி காலியானா என்ன, இன்னொரு பாட்டில் தண்ணி எடுத்து கொண்டு வந்து ஊற்றுவோம். சோழி முடிஞ்சுது, தண்ணி எல்லாம் காலி. இப்போ மறுபடியும் அந்த பழைய கரண்டியவே எடுத்து கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிட்டு. இன்னும் இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டோம், சப்பாத்தி மாவும் ரெடி ஆயிரும். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
உள்ள வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னமா மாவு பிணைஞ்சுக்கிட்டு இருக்க? ரெடி ஆயிட்டா இல்லையா?
எத்தே ரெடி ஆயிட்டுத்தே, இன்னும் ஒன்று ரெண்டு பொருள் தான் சேர்க்கணும், அதையும் சேர்த்துட்டேன்னா ரெடி ஆயிரும். எத்தே எத்தே நேரம் ஆயிட்டுன்னு கோச்சுக்கிடாதீங்க தே, ஒரு 5 நிமிஷம் இருங்கத்தே, எல்லாத்தையும் கிண்டி தந்துருதேன்.
அடியே, சப்பாத்திக்கு மாவு பிணைய சொன்னா என்னத்தை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்க?
எத்தே என்னத்தை மெண்டல் மாதிரி பேசுதீங்க? மாவு தானே பிசைய சொன்னீங்க, அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அடியே, இதெல்லாம் பார்த்தா சப்பாத்தி மாவு மாதிரி தெரியலையே, குப்பையில கடந்து அள்ளிட்டு வந்த மாதிரில இருக்கு. என்னடி செஞ்ச, ஒழுங்கா சொல்லு.
ஒன்றும் இல்லத்தே, நீங்கள் சப்பாத்தி செஞ்சு தனியாக குருமா செஞ்சு கஷ்டப்படுவீங்களேன்னு காய்கறி எல்லாத்தையும் உள்ளே ஒன்றா கொட்டி கிண்டிட்டேன். நீங்கள் அப்படியே அவிச்சு தின்னுங்க.
அடியே, என்னடி இது, கறியெல்லாம் வெளியே கிடக்கு?
எத்தை வெளியே போடலத்தே, வெளியே வச்சிருக்கேன், இனிமேதான் எடுத்து உள்ளே போடணும். வெறும் காய் மட்டும் தின்ன எப்படி சத்து கிடைக்கும்? நல்ல கறியெல்லாம் திங்கணும்ல, அதனால தான் நான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இனிமேதான் எல்லாத்தையும் உள்ளே போட்டு கிண்டுவேன்.
பச்சை கலர்ல கிண்ணத்துல என்னத்தை அரைச்சு வச்சிருக்க? அரளி விதையா? என்னை கொல்லலான்னு பாக்கியா?
எத்தே அரளி விதை இல்லத்தே, கீரை. கீரையை அரைச்சி சப்பாத்தியில் போட்டு கிண்டி தின்னா நல்லா உடம்புக்கு சத்து கிடைக்குமா. நீங்கள் வேற பலன் இல்லாமல் இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்காக தான் ஆசையாக அரைச்சி வச்சுருக்கேன். யூடியூப்பில் பார்த்தேன், நல்ல கீரையை அரைச்சி சப்பாத்தியில் போட்டு கிண்டி தின்னா நல்ல சத்து கிடைக்குமா தே. இனிமே தான் அதையும் போட்டு கிண்டணும்.
அடி பாவி, உன்னைய நம்பி இன்னைக்கு சப்பாத்தி திங்கணும்னு நினைச்சது தப்பால போச்சு.
எத்தே பார்த்தீங்களா, உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக இன்னைக்கு சப்பாத்தி மாவு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இனிமே அவிச்சு திங்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
அடியே நெட்ட கொக்கே, ஊர் உலகத்துல எவ்வளவு சப்பாத்தி அவிச்சு திம்பாளா? சப்பாத்தியை சுட்டு தான் திங்கணும்.
எத்தே எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி நீங்களும் சாப்பிடலாமா? நீங்களும் எல்லாரும் ஒன்றா, நீங்கள் புதுசாக அவிச்சு தின்னுங்களேன்.
காய்கறி எல்லாம் போட்டா சரிதான், அது என்னது நடுவுல ஒரு குச்சி கணக்கா இருக்கு, எலும்பா? அதை கொண்டு வந்து எதுக்கு வச்சிருக்க? கறியை போற தின்னுட்டு எலும்பு கொண்டு வந்து உள்ள போட்டியோ?
எத்தே, நான் ஒன்றும் கறியை தின்னுட்டு எலும்பு போடலை. இப்படிலாம் தப்பாக நினைக்காதீங்க. உள்ள ஏதாவது மாவுல டெக்கரேஷனுக்கு பண்ணணும்னு நினச்சேன். அதனால சுற்றி சுற்றி தேடிக்கிட்டு அலைஞ்சேன்னா அப்போ ஒரு நாய் பக்கத்தில் தின்னுட்டு எலும்பு போட்டிருந்துச்சு. அதுகிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டேன்.
அட கடவுளே, நாய்கிட்ட போய் சண்டை போட்டு எலும்பு வாங்கிட்டு வந்து உள்ள போட்டிருக்க. உன்னை போய் சப்பாத்தி மாவு பிணைய சொன்ன பாரு, என்னைய செருப்பாலே அடிக்கணும்.
எத்தே, ரொம்ப கோவப்படாதீங்க தே. ரொம்ப நேரம் ஆக்கிட்டனோ? இன்னும் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம்தான், கலக்கி தந்துருதேன் தே.
காலங்காத்தால 6 மணிக்கே எழுப்பி விட்டு உன்னை வகுப்புக்கு தானடி அனுப்பி விட்டேன். அங்க பூரா இந்த செல்லத்தை இதைத்தான் சொல்லி கொடுத்தாலோ?
ஆமத்தே, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. மாமியார் மண்டையை உடைக்கிறது எப்படி, தூங்கும் போது ராத்திரி கல்லை தூக்கி போடுறது எப்படி, இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது வேணா ராத்திரி செஞ்சு பார்க்கட்டா? எத்தே, நீங்கள் வாயை பொளந்துக்கிட்டே நில்லுங்கத்தே, ஃபோன் அடிக்கி, நான் பேசிட்டு வாரேன். என்ன மாலாக்கா, இப்போ தானே வீட்டுக்கு வந்தோம், அதுக்குள்ளே ஃபோன் அடிச்சிருக்கீங்க, என்ன விஷயம்?
நெட்டச்சி, சாமி அக்கா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் கோவப்பட்டாங்க, பிறகு சமாதானம் ஆயிட்டாங்க. நம்ம எல்லாரையும் சாப்பிட ஹோட்டல் கூட்டு போறாங்களா ராத்திரி, நீ வாரியா?
இந்தா கிளம்பிட்டோம்ல, இன்னும் 5 நிமிஷத்தில் அங்கே வந்துடுவேன். எத்தே, என்ன ரொம்ப நேரமாக வாயை பிளந்துக்கிட்டு இருக்கீங்க? ஈ கொசு ஏதாவது உள்ளே போயிட போகுது தே, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. என்ன, சப்பாத்தியை சுட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு உடம்ப தேத்த பாருங்க. நான் போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துருதேன்.